4 நவீன பேருந்துகளுக்கு தீ வைத்த விசமிகள், 3 கோடி ரூபாய் நட்டம். தமிழர் பகுதியில் புதையல் தோண்டி ஒருவர் கைது. மட்டக்களப்பில் 59 பேர் கைது, வெளியான காரணம். தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் ஒருவரை ஒருவர் கடுமையாக தாக்கிக் கொண்ட தமிழ் எம்பிகள். தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். வென்னப்புவ பகுதியில் 4 பேருந்துகள் எரிக்கப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. பழுது பார்ப்பதற்காக கொண்டுவரப்பட்ட 4 நவீன பேருந்துகளே நேற்று அதிகாலை தீ வைத்து எரிக்கப்பட்டுள்ளன. வென்னப்புவ ஏரி வீதியிலுள்ள வாகன பழுது பார்க்கும் நிலையம் ஒன்றில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த தீ விபத்தில் பேருந்து ஒன்று முற்றிலும் எரிந்து சேதமடைந்துள்ளது. அருகிலிருந்த சிசிடிவி கேமராவை சோதனையிட்ட போது சிலர் வந்து பேருந்துகளுக்கு தீ வைத்துவிட்டு தப்பி சென்றது பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தீ விபத்தில் 3 கோடி ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படும் நிலையில் மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். வவனியா பன்றிக்கெய்தகுளம் பகுதியில் புதையல் தோண்ட முற்பட்ட குற்றச்சாட்டில் ஒருவரை நேற்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை கைது செய்துள்ளதாக ஓமந்தை போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது அவரிடமிருந்து புதையலை கண்டறிவதற்காக பயன்படுத்தப்படும் ஸ்கேனர் கருவி உட்பட்ட மண் அகழ்வதற்கான உபகரணங்கள் மற்றும் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளன. வவனியா ராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலிற்கு அமைவாக ஓமந்தை போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது 54 வயதுடையவரே கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரை நேற்று வவனியா நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணை வவனியா ஓமந்தை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதிகளில் போலீஸ் மா அதிபரின் பணிப்புரையின் கீழ் யுக்திய போதை ஒழிப்பு திட்டத்தின் கீழ் 59 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் நிலைய பதில் பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். 15 ஐஸ் போதைப் பொருள் விற்பனையாளர்கள் உட்பட கசிப்பு திருட்டு சம்பவங்களுடன் தொடர்புபட்ட 59 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஐஸ் போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்ட 15 பேர் 350 லிட்டர் கசிப்பு மற்றும் கசிப்பு உற்பத்தி, கசிப்பு விற்பனை மற்றும் வீடு உடைத்தல் மற்றும் திருட்டு சம்பவங்களுடன் தொடர்புபட்ட 44 பேரும் அடங்கலாக 59 பேர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இவர்கள் நேற்று மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதாகவும் காத்தான்குடி போலீசார் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் இடம்பெற்ற அரசியல் விவாத நிகழ்ச்சியின் போது தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருவர் மோதிக்கொண்டுள்ளனர். மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சி தமிழ் முற்போக்கு கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான பழனி திகாம்பரம் மற்றும் வேலுக்குமார் ஆகியோர் இவ்வாறு நிகழ்ச்சியின் இடைநடுவில் மோதிக்கொண்டுள்ளனர். நாட்டில் ஜனாதிபதி தேர்தல் ஒன்று அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தேர்தல் பிரச்சாரங்களைப் போன்று கட்சி தாவல்களும் சூடுபிடித்துள்ளன.
இந்த நிலையில் தமிழ் முற்போக்கு கூட்டணி ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கியிருக்கக்கூடிய எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவிற்கு ஆதரவு வழங்க தீர்மானம் மேற்கொண்டுள்ளது. எனினும் தமிழ் முற்போக்கு கூட்டணியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார் கட்சியின் தீர்மானத்தை மீறி தேர்தலில் வேட்பாளராக களமிறங்கியிருக்கும் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு வழங்க உள்ளதாக அறிவித்துள்ளார். இந்த நிலையில் தமிழ் முற்போக்கு கூட்டணிக்குள்ளே மோதல்கள் அதிகரித்துள்ள நிலையில் ஒருவர் மாற்றி ஒருவர் பொது வழிகளில் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் திகாம்பரம் அண்மையில் நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமாரை துரோகி என பகிரங்கமாக விமர்சித்துள்ளார். இந்த நிலையில் இவர்கள் இருவரும் குறித்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிய நிலையில் வாக்குவாதம் தீவிரமடைந்து அது மோதலில் முடிவடைந்துள்ளது. இருவரும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டுள்ள நிலையில் வேலுக்குமாரை பார்த்து நாடாளுமன்ற உறுப்பினர் திகாம்பரம் பார்குமார் என்று கிண்டலடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.